Thirupattur அருகே பணத்திற்காக சட்டவிரோதமாக ஸ்கேன் மூலம் கருவில் இருக்கும் சிசுவின் பாலினம் கண்டறிந்து பெண் சிசுக்களை கலைத்து வந்த கும்பலின் தலைவன் கைது செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன விவரம் என பார்க்கலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தர்மபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து thirupattur மாவட்டம் காக்காங்கரை அடுத்த பரதேசிப்பட்டி என்ற கிராமத்திற்கு ஸ்கேன் செய்ய ஷேர் ஆட்டோவில் 8 கர்ப்பிணி பெண்கள் சென்றுள்ளனர். அப்போது எந்த வழியே செல்வது என தெரியாமல் நடுவழியில் நின்றுள்ளனர். 8 கர்ப்பிணி பெண்கள் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் நிற்பதைக் கண்ட அந்த பகுதி மக்கள் சந்தேகமடைந்து கந்திலி காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலின் பேரில் விரைந்து சென்ற போலீசார் ஆட்டோவை மடக்கி காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதில் கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என அறிந்து கொள்ள வந்ததாக அவர்கள் கூறியிருக்கின்றனர். மேலும் விசாரணை செய்ததில் புரோக்கர்கள் மூலம் ஆள் அரவமற்ற வீடுகளை குறிவைத்து அதனை ஒரு நாள் வாடகைக்கு எடுத்து அங்கு ஒரு நாள் ஸ்கேன் சென்டர் நடத்தி வருவதை வாடகையாக வைத்து வருவது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதுகுறித்து மருத்துவ இயக்குநர் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கு தகவல் அளித்து மருத்துவ குழுவினரும் தீவிர விசாரணை நடத்தியதில் ஏற்கனவே இதுபோல ஒரு கும்பல் சுற்றி வருகிறது, இதுவும் அவர்களாகத்தான் இருக்கும் என்று தொலைபேசி எண்களை வைத்து அடையாளம் கண்டு புரோக்கர்களை வலைவீசி தேடி வந்தனர். இந்த நிலையில் மருத்துவ இணை இயக்குநர் ஞான மீனாட்சி கொடுத்த புகாரின் பேரில் ராச்சமங்கலம் பகுதியைச் சேர்ந்த கணவன் மனைவியான ஜோதி மற்றும் சிவசக்தி, காவேரிப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த கோவிந்தன், சந்தூர் அடுத்த வெப்பாளம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ரஞ்சிதம், thirupattur முத்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்த அமலா ஆகிய 5 பேரையும் கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் புரோக்கர் வேலை செய்தது உறுதிப்படுத்தி நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து 3 பெண்களை வேலூர் பெண்கள் மத்திய சிறையிலும் 2 ஆண்களை ஆண்கள் சிறையிலும் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக இருந்த இந்த கும்பலின் தலைவனாக செயல்பட்டு ஸ்கேன் செய்து வந்த thirupattur சாமநகர் பகுதியைச் சேர்ந்த 60 வயதான சுகுமார் என்பவரை கந்தளி போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த சுகுமார் கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக சட்டவிரோதமாக ஸ்கேன் செய்து சிசுவின் பாலினத்தை தெரிவித்து வந்ததும் இதற்காக இவர் கைது செய்யப்பட்டு இதுவரை 6 முறை சிறை சென்று வந்ததும் தெரியவந்தது. இப்பொழுதும் தொடர்ந்து இதே வேலை செய்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெண் சிசுக்களை கொலை செய்வதற்காகவே இந்த ஸ்கேன் நடப்பதாக கூறப்படும் நிலையில் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர் போலீசார்.